வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அப்பாவின் சீடன். இது ஒரு சிறு கதை. எழுதியவர் திருமதி அனுராதா ரமணன் அவர்கள். கதைக்கு போலாமா? அவன்தானா என்று சந்தேகமாக இருந்தது. தியாகு இன்னொரு முறை அவனை தீர்க்கமாய் பார்த்தான். அவன்தான், பிரணதார்த்தியே தான். அந்த மேட்டு நெற்றியும் முன்பக்கம் நசுங்கிய ஜீப்பு போன்ற மூக்கும் அவன்தான் என்றன. புளிய மரத்திலிருந்து விழுந்ததுமல்லாமல் தோப்பு குத்தகைக்காரன் ஆத்திரத்தில் ஏறி மிதித்ததினால் புருவ மத்தியில் ஏற்பட்ட வடு அவனேதான் என்றது. எல்லாவற்றையும் மீறி கரபுரவென ஏழெட்டு சுதியில் பேசும் குரல் சந்தேகமே வேண்டாம். நான் அதே பட்சணக்கார பாகீரதியின் சீமந்த புத்திரன் பிரணதார்த்தியேதான் என்று அடித்து சொல்ல அருகில் போய் விசாரிக்க மட்டும் தியாகுவுக்கு கூச்சமாக இருந்தது. வெள்ளையும் செள்ளையுமாய் அவனது உடையும் மோட்டார் சைக்கிளில் கால் பரப்பி அவன் உட்கார்ந்திருந்த மிடுக்கும் பழைய பிரணதார்த்தியா? கிராப்பும் இல்லாமல் குடுமியும் இல்லாமல் தலையை காடாய் வளர்த்து கொண்டு அளவுக்கு மீறி பெருசாய் தைக்கப்பட்ட கால் சட்டையும் கட்டி விழுந்த குழந்தைக்கு மாட்டிய சட்டை போல வயிற்றுக்கு மேலேயே நிற்கும் சட்டையுமாய், ஏண்டா சுட்டு போட்டாலும் பாட்டு வராதுன்னு தெரிஞ்சு என் பிராணனை எடுக்கிற? போ, போய் உங்க அம்மாவுக்கு ஒத்தாசையா போலி தட்டி தூக்கில் எடுத்துட்டு வீடு வீடா போய் வித்துட்டு வா. தியாகுவின் அப்பா மகா வித்வான் மாயவரம் கணபதி சுப்பிரமணியம் சொல்லும் போதெல்லாம் தலையை தொங்க போட்டுக்கொண்டு தூணை இரு கைகளாலும் கெட்டியாய் பிடித்து கொண்டு நின்ற அந்த பதினாலு வயசு பிரணதார்த்தியா? ஒரு டஜன் மலப்பழம் கொடுப்பா. கடைக்காரன் கொடுத்த பழத்தை வாங்கி வண்டியின் பக்கவாட்டு பையில் போட திரும்பியவன் தியாகுவை கண்டதும் ஒரு கணம் புருவம் உயர்த்தினான். ஒரு கணம்தான். அடையாளம் கண்டு கொண்டதற்கான அறிகுறியாய் முகமுழுக்க சிரிப்பு. நீ நீங்க மகா வித்வான் பிள்ளை தியாகுவேதான், பிரணதார்த்தி தானே நீங்க? அவ்வளவுதான். மோட்டார் சைக்கிளுக்கு ஸ்டாண்டு போடக்கூட மறந்தவனாய் பாய்ந்து வந்து இறுக அணைத்து கொண்டான். வாங்கோ போங்கோ, என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? நான் அதே பிரணதார்த்தி தான். உத்தியோக நிமித்தம் வேஷம் போட வேண்டியிருக்கு. நிஜம்தான். வீட்டுக்கு வா இப்பவே. வீடு எங்க இருக்கு? அம்மாமி இருக்கார் இல்லையா? உனக்கு எத்தனை குழந்தைகள்? என்ன வேலையில? ஆ, சரஸ்வதியே உங்ககிட்ட சரணாகதியாகி கிடக்கிறப்போ உத்தியோகத்தை பத்தி பேசுறேன் பார். நான் ஒரு மடையன். பதிலை எதிர்பார்க்காத கேள்விகள். ஆனாலும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னான் தியாகு. எல்லாருமே அப்பா காலமானதுக்கு அப்புறம் மெட்ராஸ் வந்தாச்சுப்பா. பழைய மாம்பலத்தில் வீடு.
நான் டெல்லியில் இருந்தேன்டா. சார் போனப்போ பேப்பரில் கூட போடலையே, ஏதோ ரேடியோ நியூஸில் சொன்னாப்புல ஞாபகம், லெட்டர் கூட போட்டிருந்தேன். தியாகு பதில் பேசவில்லை. அதெல்லாம் பத்து வருடங்களுக்கு முந்தைய கதை. அப்பா கொஞ்சமாகவா கிடந்தார்? ஐந்து வருஷங்கள் போல கட்டிலோடு கிடந்தார். கட்டில் சந்தனமும் தேக்குமாய் இழைத்து மைசூர் மகாராஜா அருமையாய் அளித்த பரிசு. நுணுக்கமான வேலைப்பாடு அமைந்த உயர்ந்த பொருள் என்பது மூட்டை பூச்சிகளுக்கு தெரிகிறதா? அடையடையாய் அப்பி கிடக்கும். கிழிந்து நைந்து போன மெத்தையினால் கணவரின் உடம்பு நோகக்கூடாதே என்பதற்காக மனைவி தியாகுவின் அம்மா தன்னுடைய மக்கி போன பட்டுப்புடவைகளையெல்லாம் மடித்து மடித்து அதன் மீது போட்டிருப்பாள். அப்பாவுக்கு என்ன பண்ணித்து? பிரணதார்த்தி கேட்க மூளையை கசக்கி பார்த்தான் தியாகு. என்ன பண்ணித்து? இன்னதுன்னு எதை சொல்ல முடியும்? சங்கராபரணமும் கல்யாணியும் அயில் புகை மாதிரி எப்பவும் சூழ்ந்து மணத்துட்டு இருந்த அப்பாவோட சுவாசப்பை பஞ்சு பஞ்சா போச்சே, அதனாலா? இல்லை ரத்த கொதிப்பு அதிகமாகி கிட்னி மக்கர் பண்ணி மாசா மாசம் ரத்தத்தை சுத்தப்படுத்த முடியாம கிழிஞ்ச நாரா கிடந்தாரே, அதனாலா? எப்படியோ மரணத்துக்கு ஒரு காரணம். ஆனால் ஒன்று, அவர் உயிரோடு இருந்த வரையில் தன் பெயரை சொல்லிக்கொண்டு தனது சந்ததியர் யாரிடமும் உதவி கேட்பதை அனுமதிக்கவில்லை. அதனாலேயே அவரது முக்கிய சீட பிள்ளைகளுக்கு கூட அவர் படுத்த படுக்கையும் கிடந்த கிடப்பும் தெரியாமல் போயிற்று. முக்கியமான சீட பிள்ளைகளுக்கே தெரியாது என்றால் பதினாறு வயசில் தாயாரோடு பிழைக்க வழி தேடி வடக்கே சென்ற பிரணதார்த்திக்கு எப்படி தெரியும்? எங்க அப்பா ஹைதராபாத்துக்கு கச்சேரிக்கு போனாரா, அங்க ஒரு ஜமீன்தாரர் கொடுத்ததுரா இது. இப்படி பேசி பேசி மகிழ்ந்த காலம். தியாகு மனசுக்குள் எண்ணி மருகி பெருமூச்செறிய பிரணதார்த்தியோ அவனை குண்டு கட்டாய் தூக்கி மோட்டார் சைக்கிளில் உட்கார வைத்து வண்டியை கிளப்பி விட்டான். இந்த பாரு, அப்புறம் வர அப்படி இப்படின்னு பேசப்படாது, வீட்டுக்கு வா, அம்மா பார்த்தா சந்தோஷப்படுவா. என் ஒய்ஃபு இருக்கா, என்ன மாதிரியே தான், பாட்டுன்னா உசுறு, ஆனா வாயை திறந்தா கழுத ஓடி வந்துடும். என்ன செய்யறது, எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை வேண்டாமா? உங்க அப்பா சொல்வார் அடிக்கடி, போன ஜென்மத்துல தேனை எடுத்து சரஸ்வதி தேவிக்கு அபிஷேகம் செஞ்சிருந்தா தான் இந்த பிறவியில சங்கீதம் வரும்னு. நீ கச்சேரி செய்யலையா தியாகு? அப்பவே உன் குரல் பச்சை கற்பூர மாதிரி ஜிலு ஜிலுன்னு இருக்குமே, தியாகு கம்மிய குரலில் சொன்னான். அம்மாவுக்கு பிடிக்கல பிரணதார்த்தி, ஊர் ஊரா சுத்திண்டு வீட்டு சாப்பாடே இல்லாம இதனாலேயே தான் அப்பாவுக்கு உடம்பு வந்ததுன்னு சொல்லுவா. அதனால வீட்டோட பாட்டு கிளாஸ் வச்சு தவிர ஒரு சேட்டுக்கிட்ட மேனேஜராக இருக்கேன்.
அம்மாடி, எத்தனை நிரவல்கள், எத்தனை கல்பனாஸ்வரங்கள். அப்பாவுக்கு ஊர் ஊராய் சுற்றினதில் உடம்புக்கு வரவில்லை என்பதும், ஜிஞ்சர் பீர் என்று ஆரம்பித்து நாட்டு சரக்கு வரையில் வெள்ளி கூஜாவில் மூடி மூடி வைத்து குடித்ததன் பலன்தான் என்பதும் பிரணதார்த்தி என்ன கண்டான் பாவம். அம்மா, நான் யாரை அழிச்சுன்னு வந்திருக்கேன் பாரு. வீட்டுக்குள் நுழையும் போதே அந்த நாற்பது வயசு குழந்தை துள்ளி கொண்டு ஓட, தியாகு தான் வெளியே புறப்பட்டு வந்த காரணத்தை கூட மறந்து அந்த குடும்பத்தின் உவகையில் கரைந்து போய் நின்றான். தியாகுவாப்பா, அந்த மனுஷாலும் பாட்டும் காவேரி தண்ணியும் மறுபடியும் பார்ப்பேனான்னு ஆயிடுத்து போ. டெல்லியிலிருந்து இங்க மாத்தலாகி வந்த உடனே பிரணதார்த்தி எங்களெல்லாம் அழைச்சிட்டு மாயவரத்துக்கு தான் ஓடினான். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது நீங்க எல்லாரும் ஜாகையை கலைச்சு மெட்ராஸ் வந்தது. அக்கம் பக்கத்துல யார்கிட்டயாவது விலாசம் கொடுத்துட்டு போக மாட்டியோ? வருஷக்கணக்காய் வெள்ளை போலியும் மாலாடும் செய்து செய்து பட்சணக்கடை பாகீரதியின் குரலில் கூட இனிப்பு கசிந்தது. விலாசம் கொடுத்துவிட்டு போகும்படியாகவா இருந்தது நிலைமை? மகா வித்வான் சொந்த வீட்டை விற்று சாப்பிட்டு வாடகை வீட்டில் இரண்டு வருடங்களுக்கும் மேலாக வாடகைக்கு பதிலாக சஹானாவையும் சுருட்டியும் சமாதானத்துக்கு அனுப்பி கொண்டு அப்பாவின் காரியம் முடிந்த இருபதாம் நாள் எங்கே மாயவரத்தில் வண்டி ஏறினால் கடன்காரர்கள் கண்ணில் பட்டுவிடுவோமோ என்று பயந்து குடும்பத்துடன் வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து அல்லவா டிக்கெட் எடுத்தான் அவன். தியாகு தலையை உதறி பழைய சம்பவங்களையும் உதற பார்த்தான். மணி அப்போதே ஏழாகி விட்டது. விடிகாலைக்குள் பணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். கிடைக்கவில்லை. எப்பொழுதும் சமாளிப்பது போல இப்பொழுதும் முடியாது. நிதானமாய் பணம் புரட்டக்கூடிய சமாச்சாரம் இல்லை. எப்படியும் சேட்டின் கையை காலை பிடித்தாவது ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு போக வேண்டும் என்றுதான் பழைய மாம்பலத்திலிருந்து மயிலாப்பூர் வந்தான். ஏற்கனவே சேட்டிடம் வாங்கியுள்ள பணத்துக்கு இரண்டு வருஷங்கள் சல்லி காசு சம்பளம் என்று வாங்காமல் உழைத்தால்தான் சரிப்பட்டு வரும். இந்த நிலையில் மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய். சேட்டு ஒரு ரூபாய் காசை எடுத்துக் கொடுப்பதானாலும் நாள் கிழமை பார்ப்பார். சாயந்தரம் விளக்கு வைத்து விட்டால் மகாலட்சுமியை இரும்பு பெட்டியில் வைத்து பூட்டி விடுவார். வேறு யாரிடம் கேட்டாலும் உடனே எடுத்து தருகிற மாதிரி இல்லை. அதற்கு காரணம், ஒரு காலத்தில் அப்படி கேட்டு தந்ததெல்லாம் இன்று அவர்களுக்கு திரும்பி போகாததும் இருக்கலாம். இன்று உயிரே போனாலும் உதவ ஆள் இல்லை. உயிரே போனாலும் என்ன, அதான் போய்விட்டதே. மகனின் அத்தனை முரட்டுத்தனத்துக்கும் ஈடு கொடுத்து மருமகளிடம் மடி நிறைய வசவுகளை வாங்கி கட்டி கொண்டு வளைய வந்த அம்மா சாயந்தரம் பொட்டென போய்விட்டாள். அப்பா மாதிரி படுக்கவில்லை, கிடக்கவில்லை.
பலகாரத்துக்கு வாழை சருகை கொண்டு வந்து போட்டு மருமகளின் கோபத்துக்கு அஞ்சி சுவரோடு சாய்ந்திருந்தவள்தான் எழுந்திருக்கவே இல்லை. உங்க அம்மாவுக்கு ஆனாலும் நாக்கு நீளம், தோசை மாவு கொஞ்சம் புளிச்சு போயிடுத்தான், சாப்பிடாம ஆகாத்தியமா உட்கார்ந்துருக்கா பாருங்கோ. முதலில் பெண்டாட்டி வார்த்தையை பெரிசா எண்ணி அம்மாவை அதட்ட வந்தவன் அவளின் நிலைத்த பார்வையும் கடைவாயில் வழிந்த எச்சிலையும் கண்டதும் திக்கென நின்றான். அம்மா போன துக்கத்தை விட ஐயோ கையில காசு இல்லாதப்போ இது என்ன சோதனை என்றுதான் மனசு பதைபதைத்தது. வாய் விட்டு அழுதால் அக்கம் பக்கம் கூடிவிடும். உண்டு குடித்தனவாசிகள் மேற்கொண்டு காரியமாகாமல் வீட்டில் கை நனைக்க மாட்டார்கள். சைதாப்பேட்டையில் தியாகுவின் தங்கைக்காரி இருக்கிறாள். சொல்லி அனுப்பினால் போதும், கதறிக்கொண்டு குடும்பத்தோடு வந்து பதினைந்து நாள் தங்கி போகும்போது அம்மாவின் ஞாபகமாய் வெங்கல உருளியும் காது உடைந்த இரும்பு சட்டியும் தூக்கி கொண்டு போவாள். அது சரி, தங்கை வீட்டில் எத்தனை தலை? ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கும் எவ்வளவு இலைகள் போட வேண்டியிருக்கும்? இந்தா பாய விரி, அம்மாவை மெதுவா இழுத்து பாயில போடுறேன், அழுது அமக்களம் பண்ணாத. சில்லற இருக்கா எடு, சேட்டை போய் பார்த்துட்டு ஏதாவது வாங்கிட்டு வரேன். குழந்தைகளை அம்மா கிட்ட விடாத, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, தொந்தரவு செய்யாதீங்கன்னு சொல்லி அடக்கி வை. தியாகு தன் முன் பாகீரத அம்மாள் பதவிசாய் கொண்டு வந்த வெள்ளித்தட்டையே பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு இந்த பக்கம் பிரணதார்த்தி, அந்த பக்கம் அவனுடைய ஆறு வயசு மகன். மூவருக்கும் ஒரே மாதிரியான வெள்ளித்தட்டு. டேப் ரெக்கார்டரில் கணபதி சுப்பிரமணியத்தின் சாமிக்கு சரி எவரே குரல் ஒலித்து கொண்டிருந்தது. பாகீரதி பழைய நாட்களை மறக்கவில்லை என்பதை நினைக்கும் போதே மனசுக்குள் கல்லை வைத்து அழுத்தினார் போல இருந்தது அவனுக்கு. தியாகுவும் கணபதியும் தியாகுவின் தங்கையும் வெள்ளித்தட்டுகளில் தான் சாப்பிடுவார்கள். ஒவ்வொரு தட்டும் கனமாய் பூரண சந்திரனுக்கு விளிம்பு கட்டினார் போல இருக்கும். பிரணதார்த்தி தான் ஒரு தட்டு விடாமல் எடுத்து அரப்பு தூள் போட்டு தேய்த்து கழுவி வைப்பான். அடே சரியா அலம்பு, நேற்று ராத்திரி பால் சாதம் சாப்பிட்டுருப்பார், விளிம்புல அப்படியே இருக்கு. பிரணதார்த்தி தியாகுவின் தோளில் தட்டியபடி சொன்னான். கடைசியில வடக்கே போயும் விடாம என்னை தட்டு கழுவுற வேலை தாண்டா பிடிச்சிட்டுது. அதுக்கு என்ன, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பீங்காந்தட்டு கழுவினேன். ஊரில் ஸ்கூல் ஃபைனல் முடிச்சேனா, டெல்லியில் ஒரு ஹோட்டலில் தட்டு கழுவிட்டேன். கேட்ரிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எல்லாம் படித்தேன். இப்போ நல்ல சம்பளம். பெரியவங்க ஆசீர்வாதத்தில் அங்கே நூறு பதார்த்தம் செஞ்சாலும் வீட்டுக்கு வந்து மோர் சாதம் ஆவக்காய் ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டாதான் எனக்கு நிம்மதி. என்னடா இந்த வேலையில் இருந்துட்டு வெள்ளித்தட்டில் சாப்பாடு போடுறானே இவன்னு பார்க்குறியா? எனக்கு இதில் இஷ்டம் இல்லை, அம்மாவோட ஆசை வித்வான் வீடு மாதிரி எல்லாருக்கும் வெள்ளித்தட்டு போட்டு சாதம் போடணும்னு. சங்கீதத்துக்கு தான் குருநாதரை கடைப்பிடிக்க முடியல, குறைஞ்சபட்சம் அந்த சூழ்நிலையாவது இந்த வீட்டில் கொண்டு வரணும்னு பார்க்கறா அம்மா.
கண்கள் கசிய உட்கார்ந்திருக்கிறான் அவன். பாகிரதி ஏலம் மணக்கும் போலியை அவனது தட்டில் போட வர அவன் தன்னையும் அறியாமல் கை குவித்தான். ஸ்வீட்டெல்லாம் வேண்டாம். ஏன்பா உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? பிரணதார்த்தியின் வாஞ்சை மிகுந்த கேள்வி. அந்த ஒரு கணத்தில் தன் வீட்டு நிலைமையை சொல்லி அவனிடம் கைமாற்றாக ஏதாவது வாங்கி கொண்டு போகலாமோ என்று கூட தோன்றியது. ஒரு கணம்தான். அடுத்த வினாடியே பழைய நாட்கள் கண்முன் நிழலாடுகிறது. பிரணதார்த்தியை சிஷ்யனாக வைத்துக்கொள்ள கணபதிக்கு துளி கூட இஷ்டமே கிடையாது. அவன்கிட்ட இருந்து பாட்டும் வராது, பணமும் வராது, இப்படி சொல்லிக்கொண்டே இருப்பார். தியாகுவின் தாய் இதோ கடைசி பயணத்துக்கு கூட காசில்லாத நிலையில் ரகசியமாய் இறுதி மூச்சை விட்டாளே, அவள்தான் பிரணதார்த்தியிடம் பிரியமாய் இருப்பாள். ஒரு காலத்தில் தனக்கு சமமாய் பிரணதார்த்தியையும் பந்தியில் உட்கார வைத்து விட்டாள் என்பதற்காக அழுது புரண்டிருக்கிறான் அவன். இந்த ஆகாத்தியத்துக்கு ஆதரவாய் கணபதி வேறு. அவனுக்குத்தான் பிடிக்கல. நீ ஏண்டி இப்ப அந்த அசமஞ்சத்தை இழுத்து இலையில உட்காத்தி வைக்கிற? இன்னும் அரை மணி கழிச்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் விபரீதமாயிடாது. இலை எழுந்துருடா, எழுந்து வந்து எனக்கு கொஞ்சம் முதுகு அமுக்கி விடு. அந்த காலங்களை நினைக்க நினைக்க லஜ்ஜை அதிகமாகிறது அவனுக்கு. ஏன் அப்படி இருந்தோம்? நாம் தான் அப்படி இருந்தோம் என்றால் அப்பாவும் ஏன் அப்படி? என்னமோ தான் தான் கடைசி வரைக்கும் நிரந்தரம் என்பது போல போலி வீராப்புடன் வாழ்ந்து என்னையும் இப்படி எதற்கும் உதவாதவனாக்கி வீட்டில் அம்மாவை கட்டையாய் கிடத்திவிட்டு இங்கு எப்படி சாப்பிட மனசு வரும்? உயிரோடு இருக்கிற வரையில் ஆயிரம் மனத்தாங்கள் இருந்தாலும் இனி அவள் இல்லை என்கிற சூன்யமே வயிறு முழுக்க வியாபித்திருக்க கண்டிப்பாய் பிரணதார்த்தியிடம் கேட்டால் உதவுவான். ஆனாலும் கேட்க மனசு இடம் தரவில்லை. பாகிரதி போலியை பொட்டலம் கட்டி கொடுத்தாள். அம்மாவுக்கு என் போலினா ரொம்ப பிடிக்கும், கொண்டு போய் கொடுப்பா. தட்டில் விழுந்தது என்ன? இட்லியா? தொட்டுக்கொள்ள இரண்டு வகை சட்னியும் மிளகாய் பொடியுமா? யாருக்கு தெரியும்? இரண்டே வாயில் இட்லியை முடித்து தட்டை எடுத்து குழாயடியில் போட அவன் எழுந்திருக்க, ஐயோ நீங்க தட்டை எடுக்கிறதாவது கீழே வேங்கோ, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? பிரணதார்த்தியின் மனைவி. சங்கீதம் சரியாக வராவிட்டால் என்ன? சம்சாரம் அமர்க்களமாய் வந்து வாய்த்திருக்கிறாளே, போதாதா? கை கழுவி புழக்கடை ரேழியை தாண்டும் போதுதான் சட்டென ஒரு பொறி பறக்கிறது தியாகுவுக்கு. குழாயடியில் ஒன்றின் மீது ஒன்றாய் அடுக்கியபடி மூன்று வெள்ளித்தட்டு. அதோ மேலோடு மிளகாய்ப் பொடியும் சட்னியும் ஏக காலத்துக்கு மத்தியமாவதியும் ஆனந்த பைரவியும் கலந்தாற் போல அசிங்கமாய் குழப்பி வைத்திருக்கும் தட்டுதான் அவன் சாப்பிட்டது. அதை ஒரு கணம் வெறித்தான் அவன். இதை அப்படியே எடுத்து தோள் பையில் போட்டுக்கொண்டு கிளம்பிவிட்டால் என்ன? எப்படியும் ராத்திரிதான் தட்டு காணாமல் போனதை கவனிப்பார்கள். அதிர்ஷ்டம் நம் பக்கம் இருந்தால் நாளைக்கு காலையில் வேலைக்காரி தலை மீதுதான் பழி போகும்.
நம்மை சந்தேகிக்க மாட்டார்கள். அப்படியே நான் எடுத்ததாக நினைத்தால் மற்ற இரண்டு தட்டுகளை ஏன் தொடவில்லை என்கிற பேச்சு கிளம்பாதா? நிச்சயமாய் என் மேல் பழி வராது. அட, வந்தால்தான் என்ன? பிரணதார்த்தியை நான் மறுபடி ஆயுசுக்கும் பார்க்கப் போவதில்லை. அவன் சடார் என அந்த தட்டை எடுத்து குழாயை திறந்து கழுவக்கூட நேரமில்லாதவனாய் அப்படியே தனது பெரிய துணிப்பையில் போட்டுக்கொண்டான். சேட்டின் பை இது. எப்பொழுதும் அதில் ஏதாவது ஒரு கணக்கு சீட்டும் மற்ற குறிப்புகள் அடங்கிய டைரியும் இருக்கும். சேட்டின் கணக்கு நோட்டு வெள்ளித்தட்டை மறைக்க. மணி எட்டு தான் ஆகிறது. இப்பொழுது ஏதாவது கடையில் கொண்டு வச்சா ஆயிரம் ரூபாய் தேருமா? சிச்சி, ரெண்டாயிரத்துக்கு மேல வரும். என்ன கனமா இருக்கு. தேவைக்கு வழி செய்த பின் ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்க முடியவில்லை அவனால். நான் வரேன் பிரணதார்த்தி, நேரமாச்சு, வீட்டில் அம்மா காத்துன்னு இருப்பா. என்னப்பா அத்தனை அவசரமா? இரேன், நானே உன்னை கொண்டு வந்து உங்க வீட்டில் விட்டுட்டு அப்படியே அம்மாமி கால்லையும் சாஷ்டாங்கமா விழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுறேன். பிரணதார்த்தி கிளம்ப தியாகு பதறிவிட்டான். இது என்ன அவஸ்தை? Thanks பிரணதார்த்தி, நான் இங்கேயே மாட வீதியில பஸ் ஏறிடுவேன். இதுக்காக ராத்திரி வேளையில நீ அலைய வேண்டாம். ஒரு நாள் நானே நேர வந்து அம்மாவை பார்க்க அழைச்சிட்டு போறேன். இந்நேரம் தூங்கி இருப்பாளோ என்னமோ, வயசாயிடுத்து இல்லையா? அதுவும் சரிதான். பிரணதார்த்தி மனசில்லாமல் இழுத்து மோட்டார் சைக்கிளின் பின் சீட்டை தட்டினான். உட்காரு, பஸ் ஏற்றி விடுறேன். வேறு வழி இல்லை, இதையும் மறுத்தால் அசிங்கம். பஸ் நிறுத்தத்தில் நல்ல வேளை பஸ் காலியாக நின்று கொண்டிருந்தது. ஏறி டி நகரில் இறங்கி ஏதாவது ஒரு நகைக்கடையில தட்டை கொடுத்து எண்ணங்கள் தறிக்கட்டு ஓட பிரணதார்த்தி மோட்டார் சைக்கிளை ஒரு பக்கமாய் நிறுத்தி அதன் பக்கவாட்டு பெட்டியை திறந்தான். இது என்னது? தியாகு பார்த்து கொண்டிருக்கும் போதே பெட்டியிலிருந்து ஒரு வெள்ளித்தட்டு. பூபாலத்துக்கும் பவுனி ராகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் கூட அந்த தட்டுக்கும் தியாகுவின் பையில் இருக்கும் தட்டுக்கும் இருக்காது. அத்தனை ஒற்றுமை. பிரணதார்த்தி தட்டின் மீது சாயந்தரம் தான் வாங்கிய ஒரு சீப்பு மலைப்பழத்தையும் வைத்து அதன் மீது கனமாய் ஒரு காகித உரையும் வைத்தான். என்னடா இது? தியாகு, உன்னை இன்சல்ட் செய்யறதா மாத்திரம் நினைக்காத. இது இது உங்க அப்பாவுக்கு நான் எப்பவோ தர வேண்டிய குரு தட்சணை. டேய் டேய், ஆமாப்பா, நான் எப்பவோ கொடுத்திருக்க வேண்டியது. அப்ப சக்தி இல்லை, எனக்கு வசதி வந்தப்போ குருநாதர் இல்லை. ஏதுடா ஒரு பாட்டு கூட பாடமாகல, இவ என்னமோ பெரிய வித்வான் ஆயிட்ட மாதிரி பேசுறானேன்னு பார்க்கறல்ல. எனக்கு பாட வரல, அதுக்கேற்ற குரல் இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனால் சங்கீதத்தை ரசிக்கக்கூடிய திறமையை கத்துட்ருக்கேனே, அதுக்கே அவருக்கு லட்சம் லட்சமாக தரலாம்.
லட்சம் கோடி எல்லாம் சாரோட பாட்டுக்கு ஈடாகாது. ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு வெள்ளித்தட்டு, ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் தட்சணை. டெல்லியிலிருந்து வந்த உடனேயே நான் குடும்பத்தோட மாயவரத்துக்கு ஓடி வந்தது இதுக்குத்தான். சார் தான் போயிட்டார். அம்மாமி காலில் விழுந்து கும்பிட்டு இதை கொடுத்து இன்னைக்கு நான் வாழற வாழ்வு நீங்கள் போட்ட பிச்சைன்னு கதறணும்னு ஓடி வந்தேன். அன்னைக்கு சாருக்கு என் மேலே கோபம் வந்தாலும் உங்கள் அம்மாவோட தயை இருந்ததுனால தானே தியாகு நான் அந்த சங்கீத சொர்க்கத்தில் தங்க முடிஞ்சுது. எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியமா அது? அவன் புறங்கையால் கண்களை துடைத்தபடி வெள்ளித்தட்டை தியாகுவின் கையில் திணித்தான். அம்மா கிட்ட கொடு, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லு. பஸ்ஸு புறப்பட போகிறது, பணத்தை எடுத்து வச்சுக்கோ. ம், கண்டக்டர் வந்தாச்சு, வண்டியில் ஏறுப்பா. அடடா, ஏன் அழற? நிஜம்தான். தியாகு பஸ் புறப்படுவதையும் லட்சியம் செய்யாமல் வாய் திறந்து பெருசாய் அழுதான். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. இந்த கதையில் வர பிரணதார்த்தி மாதிரி தான் எனக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். பாட்டை வந்து ரொம்ப ரசிப்பேன். எனக்கு நான் ரொம்ப கற்றுக்கலைனாலும் பாடுற பாட ரொம்ப பிடிக்கும். கச்சேரியெல்லாம் நிறையா கேட்பேன், கச்சேரிக்கெல்லாம் போவேன். அது மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கதையிலலாம் நடுப்புற அங்கங்கே ஒரு வரி ஏதாவது பாட்டு வரும்போது ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பாடுவேன் ஒரு வரி. அதுலேயே ஒருத்தர் நீங்கள் பாட வேண்டாமேன்னு போட்டிருந்தேன். நான் என்ன மேடை கச்சேரியாக பண்ணுறேன், இல்லை யாராவது எனக்கு அவார்டு கொடுக்க போகிறாளா, ஏதோ என்னுடைய மன திருப்திக்கு நான் அந்த ஒரு வரி ஏதாவது நான் வந்து அதில் பாடுறேன். மற்றபடி வந்து அது ஸ்ருதி சேர்றதா சேரலையா, ஸ்ருதி சுத்தமாக பாடுறேன்னா அதெல்லாம் வந்து அதை பற்றியெல்லாம் எனக்கு இல்லை. இது நான் எல்லாம் கற்றுண்டு பாடுறதுக்கு நான் அது இந்த ஜென்மமே முடிஞ்சு போயிடும். நான் எப்போ கற்றுண்டு எப்போ பாடுறது? ஆரம்ப நாளில் எல்லாம் போயாச்சு, கற்றுக்கல. இனிமேல் கற்றுண்டு பாடுறதுங்கிறது நடக்காது. ஆனால் நாங்கள் பஜனையிலலாம் பாடுவோம். அதுக்கு பஜனைக்கு நம்ம பாடுற பாட்டு யார் வேணாலும் பாடலாம் பஜனையில், அதுவே போதும். எதுக்கு சொல்ல வரேன், நம்ம பாட்டை வந்து பாட முடியாட்டாலும் ரசிக்கிறதே அதுவே ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதில் வர தியாகு கேரக்டர் ரொம்ப மோசம், ரொம்ப பரிதாபம்னு கூட சொல்லலாம். பணம், பதவி, புகழ் எல்லாம் இருக்கும்போது ஓவர் தலகணம். எல்லாம் போன பிறகு வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? எப்போவுமே நம்மக்கிட்ட நாம் எவ்வளோ ஒசரத்தில் இருந்தாலும் அந்த பணிவு நம்மள்கிட்ட எப்போவுமே இருக்கணும். இருந்ததுனாலே நம்ம வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும். ரொம்ப அடிமட்டத்துக்கும் போக மாட்டோம், ரொம்ப மேல் மட்டத்துக்கும் போக மாட்டோம். நிதானமாக போயின்னு இருக்கலாம் வாழ்க்கையில். இதெல்லாம் இந்த கதையிலேருந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியுறது.